இங்க என்னங்க பயங்கரமான ஆஃபர் போட்டுறீங்க. 1 BHK 10 லட்ச ரூபான்னு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, அங்கே விட இங்கே ரேட்டு கம்மி தாங்க. 10 லட்ச ரூபாயில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் இடத்தோட.
கம்மியாக தான் கொடுக்குறீங்க. உங்க கையில ஒரு ரூபா கூட இல்லாட்டியும் நீங்க தேடி வாங்க, உங்களுக்கு வந்து சொந்த வீடு வந்து கொடுத்துறேன்றாரு. இருக்கீங்க.
ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 அடி ரோடுங்க. கட்டோடு எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே.
மெயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். சைட்லேயே வந்து வீடு கட்டி குடியும் இருக்காங்க.
குடியிருக்காங்க. ஓகே ஓகே.
அதுக்குள்ளே தான் நம்ம பண்ணியிருக்கோம். இபி எல்லாமே உள்ளே இருக்குது.
இங்க வந்து 1 BHK கட்டினாலும் மானியம் வாங்கி கொடுத்துட்றீங்களா?
மானியம் இருக்குங்க, பண்ணிக்கலாம்.
இப்போ இங்க 1 BHK எவ்வளோ வாங்கி கொடுப்பீங்க?
2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம மானியம் வாங்கி மானியம் இருக்குது இருக்குது இருக்குது.
2 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் வாங்கி கொடுத்துட்றீங்க.
எல்லாரும் வீடு கட்டுறதுலாம் உங்களுக்கு தாராளமாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. அப்போ வந்து நீங்க 1 BHK 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, இதுல இருந்து 2 லட்ச ரூபா லெஸ் ஆகுங்களா?
லெஸ் ஆகும்.
என்ன பதில் சொல்றீங்க? 8 லட்ச ரூபாய்க்கு அப்போ 1 BHA?
அப்போ 8 லட்சம் தான்.
நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ குடி வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்க வெளியில வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்குற காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்க தாராளமாக ஒரு வீடே வந்து வாங்கிக்கலாம். மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குங்க இதுல?
இதில் ஒரு 200 பிளாட் இருக்குதுங்க.
200 பிளாட் இருக்கு. ஓகே. ஆல்ரெடி எவ்வளோ சோல்ட் ஆயிருக்குங்க?
இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சுச்சு. Okay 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 okay.
குறைஞ்ச சைட்டு தான் இருக்குது. முன்னாடியே வரவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக நம்ம காந்திபுரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ்ஸே இருக்குது.
இடமா வாங்காம இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வந்து வாங்கலாம்னு இருப்பாங்க சில பேர். 1.5 சென்ட் 1.5 சென்டாக தான் பிரிச்சிருக்கீங்க. அப்படின்றப்போ ஒரு பிளாட் என்ன காஸ்ட் கொடுத்துட்றீங்க?
3,20,000 அவ்வளோதான் வருங்க. இது உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் தான் பிரதர்.
ஏன்னா பிரதர் இப்போ எல்லாத்துக்கும் லோன் போட்டுக்கலாமா?
எல்லாமே பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் லோன் கம்பல்சரி இருக்கு.
பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
மல்லிகை கடை, ரோட்டு கடை, அதேமாரி.
எல்லாருமே பண்ணிட்டு இருக்கு. பிரதர் என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
பிரதர் இது என்னங்க ஆஃபர் பயங்கரமாக போட்டிருக்கீங்க?
இந்தாங்க, இதோட பெரிய ஆஃபர் இதுதான் உங்களுக்கு.
என்னங்க மாலைலாம் போட்டுடுறீங்க?
ஆமாம், நம்ம வடச்சித்தூர் கொன்னம்பட்டியில் போட்ட சைட்டு, ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் பின்னாடி போட்ட சைட்டு உங்களால் வந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
முடிஞ்சா?
உங்கள் மூலியமாக ஒரு 20 பேர் வீடு கட்டுறதுக்கு உள்ளே வந்திருக்காங்க.
சூப்பர் பிரதர், உங்களுக்கு தான் வாழ்த்துக்கள். இந்த மாலை வந்து எனக்கு இல்லை, உங்களுக்கு தான் போடணும். ஏன்னா வந்து மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வாடகை வீட்டுலேருந்து சொந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்க. சரிங்களா? அவங்க கனவை நிறைவேற்றுறது நீங்க தான். சரிங்களா? இந்த மாலை உங்களுக்கு தான்.
இருந்தாலும் உங்கள் மூலியமாகவே எல்லாமே நடந்திருக்கு. அது கொஞ்சம் சந்தோஷம்தான்.
கண்டிப்பாங்க பிரதர், கண்டிப்பாங்க பிரதர். ஸோ இங்க என்னங்க பயங்கரமான ஆஃபர் போட்டுறீங்க? 1 BHK 10 லட்ச ரூபான்னு போட்டு வச்சிருக்கீங்க.
ஆமாங்க, அங்கே விட இங்கே ரேட்டு கம்மி தாங்க. 10 லட்ச ரூபாயில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம் இடத்தோட.
கம்மியாக தான் கொடுக்குறீங்க. ஓ, டீட்டெயிலாக பார்த்துடலாமா?
பார்த்தரலாம் வாங்க.
ஸோ வாங்க, செமையான ஆஃபர் இருக்குங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு தலைவரை கொடுக்குறாரு. வாங்க டீட்டெயில் பார்த்தரலாம். பிரதர் என்னங்க இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கீங்க? ஸோ மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆனந்தத்தில் இருக்க போகிறாங்க. ஏன்னா வந்து ஒரு சென்ட்டே வந்து நம்ம கோயம்புத்தூரில் இப்போல்லாம் 10 லட்ச ரூபா இல்லாமல் வாங்க முடியல. சரிங்களா? ஒரு மெயினான இடத்துல வாங்குறோம் அப்படின்றப்ப 10லேருந்து 15 லட்ச ரூபாலாம் சொல்கிறாங்க. நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்கு 1 BHK கொடுத்துறீங்க, உண்மையில கொடுக்குறோமா? ஆ
உண்மையாலுமே ஒரு சென்ட் வாங்கக்கூடிய விலையில பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடே கொடுத்துட்றோம்.
ஆ சரிங்க, வீடியோ கொடுத்துட்றீங்க. லாஸ்ட் டைம் நம்ம அங்கே 1 BH வந்து 14 லட்ச ரூபா போட்டிருந்தோமா?
14 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம்.
அதை உடச்சி இப்போ 10 லட்ச ரூபாய்க்கே கொடுக்குறீங்க.
10 லட்ச ரூபாய்க்கு நம்மளால் எவ்வளோ கம்மியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே ஓகேங்க பிரதர். ஏன்னா வந்து ஒரு வீடு அப்படின்றது நிறைய பேரோட கனவாக இருக்குங்க. என்னுடைய ஃபாலோவர் ஒவ்வொருத்தரும் சொந்த வீட்டில் இருக்கணுன்றது தான் என்னுடைய கனவாக இருக்குது. சரிங்களா? அதை நிறைவேற்றுற வரைக்கும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சைட் வீடியோ போட்டுட்டு இருப்பேன். ஆனால் வந்து அடிக்கடி இவர் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு ஷாக் கொடுத்துட்டு இருக்காரு. பிரதர் இங்கே பாருங்க, நான் கொடுத்துட்டு இருக்கேங்க, எவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டு இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து ஆஃபரை கொடுத்துறாரு. இவர்கிட்ட இருக்க பெரிய ஹைலைட் என்னன்னா முன்பணமே இல்லாமல் வீடு கட்டி கொடுத்துட்றாரு. இப்போ நீங்கள் இந்த 10 லட்ச ரூபா நம்ம உண்மையாக சொல்கிறோமே, அது ஷாக்காக இருக்குல்ல. அதே மாதிரி வந்து உங்கள் கையில் ஒரு ரூபா கூட இல்லாட்டியும் நீங்கள் தேடி வாங்க, உங்களுக்கு வந்து சொந்த வீடு வந்து கொடுத்துறேன்றாரு. சரிங்களா? அதாவது நிறைய பேருக்கு கொடுத்து சக்ஸஸே பண்ணியிருக்காரு. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இன்ஜினியரிங் காலேஜ் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வந்து இப்போ 20 வீடுக்கு மேலே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை வந்து அடுத்து ஸ்டார்ட் ஆயிருக்கு.
வந்திருக்கு.
ஆல்ரெடி கட்டி கொடுத்துருக்காரு. சரிங்களா? அதே மாதிரி இப்போ இடம் வாங்கி வீடு கட்டுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 4,60,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா வந்து வீடு இவர் கட்டி கொடுத்துருந்தாரு.
வீடே பண்ணி கொடுத்துருந்தோம். வெறும் 4.60.
வெறும் 4,60,000 ரூபாய்க்கு வீடு கட்டி கொடுத்துருந்தாருங்க. அந்த வீடியோலாம் வந்து நம்ம போட்டு இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 30 லட்சம் பேர் வந்து பார்த்துருக்காங்க. எப்படிங்க கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சும்மா சொல்லாதீங்க அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
இல்லை, அதுக்குமே நம்ம மானியமும் பண்ணி கொடுத்துருக்கோமே.
பட் அந்த வீட்டுக்குமா என்னங்க கட்டி கொடுத்தது 4,60,000 ரூபாய், அதுக்கும் மானியம் கொடுக்குறீங்க.
அதுக்குமே மானியம் பண்ணி கொடுத்துருக்கோம். மானியம் கவர்மெண்ட் மானியம் அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோங்க.
ஓகே, இங்க பாருங்க, ஆஃபர் தான். இவர்கிட்ட வந்தீங்கன்னா எங்கேயும் அலையவும் தேவையில்லை. சரிங்களா? நீங்க நேராக வந்து ஆல்ரெடி வந்து இவர் கட்டி கொடுத்த வீடு அவங்களுடைய ஓனர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. நீங்க கேட்டு பார்த்துட்டு கூட வந்து இவர்கிட்ட வந்து வீடு வந்து நீங்க கட்டிக்கலாம். சரிங்களா? ஸோ இங்க வந்து எல்லாமே ஈக்குவலாக பிரிச்சிருக்கீங்களா பிரதர்?
எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 சதுரடி அந்த மாதிரி தான் இருக்குது.
ஓகே, அதாவது 1.5 சென்ட் பிளாட்டு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கு.
ஒரு பிளாட். ஆமாம்,
இப்போ நம்மளுக்கு வேணும் அப்படின்னா 2 பிளாட்டாக கூட வந்து வாங்கிக்கலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாங்க.
1.5 1.5 3 சென்ட்டாக கூட வந்து வாங்கிக்கலாம்.
3 சென்ட்டை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு நம்ம லோனும் பண்ணி கொடுத்துட்றோம்.
ஓகே ஓகே ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு கார்னர் பிளாட் நிறையா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
இருக்குங்க.
ஓகே. ஸோ ரோடெல்லாம் எப்படிங்க பிரதர் வழிப்பாதை கொடுத்துருக்கீங்க?
ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 அடி ரோடுங்க. கட்டோடு எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே
மெயினும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி சைட்லேயே வந்து வீடு கட்டி குடியும் இருக்காங்க.
கூடியிருக்காங்க. ஓகே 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 ஓகேங்க பிரதர்.
அதுக்குள்ளே தான் நம்ம பண்ணியிருக்கோம். இபி எல்லாமே உள்ளே இருக்குதுங்க.
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் மற்ற சைட்டை பார்க்குற மாதிரி இதை வந்து பார்க்காதீங்க. ஏன்னா வந்து இப்போ இவர் கொடுக்குறதே பார்த்தீங்கன்னா வந்து 10 லட்ச ரூபாய்க்கு வீடே கொடுத்துட்றாரு. இப்போ மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்டை கொண்டு வந்துட்டு ரேட்டையும் எங்கேயோ வந்து ஏற்றி வச்சுருவாங்க. சரிங்களா? பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து பொண்ணை வந்து நல்லா மேக்கப் பண்ணி பவுடர் அடித்து பல பலன்னு கொண்டு வந்துருவாங்க. சரிங்களா? உள்ளே இருக்க கேரக்டர் தானே முக்கியம் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ இங்கே தலைவர் போட்டிருக்க இடம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு செம்மண் பூமி, நல்லா விவசாயம் நடந்துட்டு இருக்கிற நியர்பை பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. அப்போது உங்களுக்கு வந்து ஒரு 100 அடியில் உங்களுக்கு தண்ணி வந்துடும். சரிங்களா? ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியான இடமா இருக்குது, நல்லா சில்லுன்னு இருக்குது. நாங்கள் வந்து கிட்டத்தட்ட வந்து மதியானம் 1 மணிக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, வேர்க்கலை ஒன்றுமே ஆகலை, நல்லா சில்லுன்னுட்டு இருக்கு. இடமே வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. மொத்தம் எத்தனை பிளாட் இருக்குங்க இதில்?
இதில் ஒரு 200 பிளாட் இருக்குதுங்க.
200 பிளாட் இருக்கு. ஓகே, ஆல்ரெடி எவ்வளோ சோல்ட் ஆயிருக்குங்க?
இதில் மினிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதி முடிஞ்சுதுங்க.
முடிஞ்சுச்சு. ஓகே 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 ஓகே.
குறைஞ்ச சைட்டு தான் இருக்குது. முன்னாடியே வரவங்களுக்கு நம்ம பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தந்துடலாம்.
வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பாதி சைட்டு வந்து முடிஞ்சுங்க. ஸோ பேலன்ஸ் வந்து இருக்குது. சீக்கிரமாக வந்து நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் வந்து ஆக்குபை பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோயம்புத்தூரில் இந்த சைடு கரெக்டாக எங்கே இருக்குங்க?
உங்களுக்கு கிணத்துக்கடவுலேருந்து பார்த்தீங்கன்னா காட்டம்பட்டி போகிற வழி, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கலந்தைன்ற ஒரு ஊரில் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
வடச்சத்திற்கு அடுத்த ஸ்டாப்.
வடசித்தூர் தாண்டனி இருக்குது. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா வடசுத்தூர், வடசுத்தூரை தாண்டனி பெரிய கலந்தை, பெரிய கலந்தை ஊர்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சைட்டு இருக்குது.
இப்போ இந்த சைட்லேருந்து என்ன உனக்கு சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Pollachi to Tiruppur main road பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு 5 மினிட்ஸில் போயிடலாம், கனெக்ட் ஆயிடலாம்.
ஓ, கனெக்ட் ஆயிடலாம். ஓகே
அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திண்டுக்கல் டு பொள்ளாச்சி பைபாஸ் ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்கம்தான். ஒரு 10 நிமிஷத்தில் இங்கேருந்து ரீச் ஆகிடலாம்.
ஓகே. ஓ, சூப்பருங்க பிரதர். ஸோ அப்போ கனெக்டிவிட்டி ரோடு இருக்குது இந்த இடத்துல.
கனெக்டட் ரோடு இருக்குது.
ஓகே, அதேமாதிரி வந்து நியர்பை ஊருக்குள்ளே கிராசரி எல்லாமே இருக்குது. இப்போ மல்லிகை கடை, அது மாதிரி உங்களுக்கு ஸ்கூல்ஸ், குழந்தைங்க படிக்கணும் அப்படின்றப்போ ப்ரைவேட் ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நியர்பை இருக்குது. பெரிய கலந்தைன்றப்போ வந்து ஊருன்றப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் பெரிய கலந்தையில ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு ஆப்போசிட்லேயே உள்ளே வந்தீங்கனாலே நம்மளுடைய சைட்டு தான். சரிங்களா? ஸோ எனி டைம் ஓகே,
ரோட் பேஸில் தான் நம்ம சைட் கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காந்திபுரத்துலேருந்து ஸ்ட்ரெயிட் பஸ்ஸே இருக்குது இந்த ஊருக்கு.
நேராக இங்கே வந்துடலாம்.
நேர் இங்கேயே இருக்குது.
நீங்கள் வந்து காந்திபுரத்துக்கு வந்து நீங்கள் எங்கே இருந்தோன்னா வந்தீங்கனாலும் அங்கே தான் இறங்குவீங்க. சரிங்களா? இப்போ ட்ரெயினில் வர்றீங்க, எங்கே இருந்தீங்கன்னா அங்கே வருவீங்க.
காட்டம்பட்டி பஸ் இருக்கும்,
அங்கேருந்து நீங்கள் வந்து காட்டம்பட்டி பஸ்ஸுக்கு வந்தீங்கன்னா டேரெக்டாக இங்கே வந்து இறங்கிடலாம்.
பெரிய கலந்தின்னு ஒரே ஸ்டாப், டேரெக்டாக இங்கேயே வந்து இறங்கிக்கலாம்.
ஒரே பஸ்ஸில் வந்து நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்து வந்துடலாங்க.
ஒரே பஸ்.
ஸோ உண்மையிலே வந்து சைட்டு வந்து சூப்பராக இருக்குது. ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்காங்க. சரிங்களா? மெயின் வந்து பட்ஜெட்டு தான். இப்போ வந்து நம்ம இடமா வாங்காமல் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வந்து வாங்கலான்னு இருப்பாங்க சில பேர். ஒரு பிளாட் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே பார்த்தீங்கன்னா வெறும் 550 ரூபா இருந்தால் இதில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் தான் ஓனர்.
என்னங்க ஒரு 3 பேர் பிரியாணி சாப்பிட்ற காசுக்கே வந்து இடம் கொடுக்குறீங்க?
இடம் கொடுத்துட்றாங்க.
உண்மையிலே கொடுக்குறீங்களா?
550 ரூபா இருந்தால் இதில் வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் தான் ஓனர்.
ஓகேங்க பிரதர். ஸோ இங்கே வந்து நம்ம ஒரு பிளாட்டாக வாங்கும்போது எவ்வளோ வருதுங்க பிரதர்? இப்போ ஏன்னா 1.5 சென்ட் 1.5 சென்டாக தான் பிரிச்சிருக்கீங்க. அப்படின்றப்போ ஒரு பிளாட் என்ன காஸ்ட்டு கொடுத்துட்றீங்க?
3,20,000 அவ்வளோதான் வருங்க.
அவ்வளோதாங்களா?
அவ்வளோதான் ஒரு பிளாட்.
வெறும் 3,20,000 ரூபாய்க்கு ஒரு பிளாட்டே வாங்கிடலாம். சரிங்களா? ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் இப்போ பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ் பாக்ஸாக ஸ்கொயராக தான் வந்து பிரிச்சிருக்காங்க. வெறும் 3,20,000 ரூபாய்க்கு நீங்கள் இங்கே தாராளமாக இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக வாங்குறவங்க இடம் வாங்கிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பிளாட்டாக வாங்க மாட்டீங்க, 2 பிளாட் 3 பிளாட்டாக கூட வந்து வாங்கி போடுவீங்க. நீங்கள் வந்து ஒரு 20 லட்ச ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றப்போ இங்கே பாருங்க, இந்த பாக்ஸையே நீங்கள் வந்து ஆக்குபை பண்ணிக்கலாம். இவ்வளோ பெரிய இடத்த வந்து நீங்கள் ஆக்குபை பண்ணிக்கலாம் ஒரு 20 லட்ச ரூபாலாம் இருந்துச்சு அப்படின்னா. ஏன்னா நிறைய பேர் அந்த ஃபார்ம் லேண்டெல்லாம் வந்து வாங்கி அதில் வந்து ஒரு வீடு கட்டி இருக்கலாம். இப்போ வார வாரம் வந்து ஒரு வீக்கெண்டானா நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பிளான் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பிளேஸாகவும் இருக்கும். சரிங்களா? ஏன்னா
இது உங்களுக்கு வந்து டிடிசிபி அப்ரூவல் தான் பிரதர்.
ஆமாம், இது டிடிடிசி அப்ரூவல்.
டிடிசிபி தான்.
நம்ம என்ன சொல்றோம்னா ஃபார்ம் லேண்டே உங்களுக்கு அந்த ரேட் வருதுன்றப்போ டிடிடிசி அப்ரூவல் இந்த பட்ஜெட்லேயே உங்களுக்கு கிடைச்சிருது இல்லை. சரிங்களா? இங்க பாருங்க, 1 2 உங்களுக்கு 3 4 5 உங்களுக்கு 5 6 பிளாட்டு கிட்ட வந்து உங்களுக்கு இதுக்குள்ளேயே வந்து இருக்கு.
ஒரு பாக்ஸாகவே வந்துடும்.
ஒரு பாக்ஸே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 20-25 லட்ச ரூபால நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வாங்கிடலாம். சரிங்களா? அழகாக கார்டனிங் பண்ணிட்டு ஒரு சைடு வந்து வீடையும் கட்டிக்கிட்டு ஜம்முன்னு இருக்கலாங்க. பிரதர் வந்து நீங்கள் என்ன ரேட்டுக்கு கட்டி கொடுக்க சொன்னாலும் கட்டி கொடுப்பாரு. சரிங்களா? அதுதான் இவர்கிட்ட இருக்க ஹைலைட்டே.
நம்மளோட பாலிசி அதாங்க.
ஏன்னா உண்மையிலே எனக்கே ஷாக் ஆயிருச்சு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த 4,60,000 ரூபாய்க்கு வந்து வீடு கட்டி கொடுத்தாருன்றதே எனக்கு ஒரு ஆச்சரியம். நான் உள்ளே போய் பார்த்தேன். ஒரு சின்ன ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்துட்றாங்க. ரெண்டாவது சீட்டெல்லாம் கிடையாதுங்க, சென்ட்ரிங் போட்டு கட்டி கொடுத்துருக்காரு. அதுதான் பெரிய இது. உங்களுக்கு கம்பியோட ரேட்டெல்லாம் எங்கேயே இருக்குது, அதுல வந்து சென்ட்ரிங் போட்டு உங்களுக்கு கட்டி கொடுத்துருக்காரு. இப்போ திடீர்னு அதுல ஒரு ஷாக் சொல்றது என்னன்னா, அதுக்கே நான் மானியம் வாங்கி கொடுத்துன்றாரு. ஸோ இப்போ இங்கே வந்து 1 BHK கட்டினாலும் மானியம் வாங்கி கொடுத்துட்றீங்களா?
மானியம் இருக்குங்க, பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கே 1 BHK எவ்வளோ வாங்கி கொடுப்பீங்க?
2 லட்ச ரூபா வரைக்கும் நம்ம மானியம் வாங்கி மானியம் இருக்குது இருக்குது இருக்குது.
2 லட்ச ரூபா வரைக்கும் மானியம் வாங்கி கொடுத்துட்றீங்க. இங்கே பாருங்க.
எல்லாரும் வீடு கட்டுறதுலாம் உங்களுக்கு தாராளமாக பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே, அப்போ வந்து நீங்கள் 1 BHK 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, இதுலேருந்து 2 லட்ச ரூபா லெஸ் ஆகுங்களா?
லேஸ் ஆகும்.
என்ன பதில் சொல்றீங்க? 8 லட்ச ரூபாய்க்கு அப்போ 1 BHA?
அப்போ 8 லட்சம் தான் வரும்.
இங்கே பாருங்க, அடுத்த ஷாக் கொடுக்குறாருங்க. மானியம் 2 லட்ச ரூபா கிட்ட ஆல்மோஸ்ட் வாங்கினாலும் உங்களுக்கு 8 லட்ச ரூபாய்க்கு 1 BHங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல கிணத்துக்கடவுல இருந்து ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ்ல நீங்க வந்து ரீச் ஆயிடலாம். சரிங்களா?
கண்டிப்பாக யாரும் கொடுக்க முடியாது. நீங்கள் விட்டீங்க அடுத்து ரொம்ப வருத்தப்படுவீங்க. சரிங்களா? ஏன்னா வந்து இடமா வந்து நீங்கள் எங்கே வேணால் வந்து தேடி அங்கிட்டு இங்கிட்டு வந்து எங்கிட்டாச்சும் உள்ள காட்டுக்குள்ளே கூட வந்து கிடச்சிரும்னு வைங்களேன். ஆனால் வந்து வீடாக வந்து உங்களுக்கு வந்து கட்டி கொடுக்குறாருன்றது பெரிய விஷயம். ஒரு சென்ட்டோட விலைக்கே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு வீடே வந்து கொடுத்துட்றாரு, இடம் ப்ளஸ் வீடு.
ஒரு வீடே தரோம்.
சரிங்களா? இங்கே இருங்க, பூமியிலேருந்து வானத்து வரைக்கும் உங்களோட இடம் தான். நீங்கள் 1.5 சென்ட் வாங்கினாலே அது வந்து உங்களோட இடங்க. நீங்கள் இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. பிரதர், இப்போ எல்லாத்துக்கும் லோன் போட்டுக்கலாமா?
எல்லாமே பண்ணிக்கலாங்க.
பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் லோன் கம்பல்சரி இருக்குது.
பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம்.
மளிகை கடை, ரோட்டு கடை, அதேமாரி சிபில் வந்து அடியானவங்க எல்லாருக்குமே வந்து இப்போ டேரெக்டாக வரும்போது நம்ம அதில் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலான்றீங்களா?
எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்கு. பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே, எதுவுமே வந்து மாட்டின்னு சொல்ல மாட்டேங்கிறார். நீங்கள் நேரில் வாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தேவையோ அதை பூர்த்தி பண்ணி வச்சிடுறாரு. சரிங்களா? ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நியர்பை பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி எல்லாமே இருக்குது. நீங்கள் இங்கேருந்து எங்கே வேணால் ஈஸியாக வந்து ரீச் ஆகலாம். சரிங்களா? இப்போ கார் வச்சுருக்கீங்க, பைக் வச்சுருக்கீங்கனாலும் யாரையும் எதிர்பார்க்காம போகலாம். சப்போஸ் என்கிட்ட வந்து நான் பஸ்ஸில் தான் போகணும் அப்படின்னாலும் ஸோ உங்களுக்கு நியர்பை உங்களுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. பஸ்ஸில் நீங்கள் இங்கேருந்து காந்திபுரத்துக்கு வந்து நீங்கள் வந்து போய்க்கலாங்க. சரிங்களா? கம்மி பிளாட்டு தான் இருக்குது, சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. ஸோ மெயினாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்குறவங்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய குழந்தைங்க பேருக்கு ஏதாவது இடம் வாங்கணும் அப்படின்னாலும் கூட தாராளமாக இப்போ ஒரு பிளாட்டே வந்து 3,20,000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு 3 பிளாட் வாங்கினாலும் கூட வந்து 10 லட்ச ரூபாக்குள்ளே தாங்க வரும். ரிஜிஸ்ட்ரேஷன் சேர்த்தே வந்து உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபாக்குள்ளே தான் வரும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான் வரும்.
நீங்கள் அப்போ தாராளமாக பார்த்தீங்கன்னா ஒரு 3 பிளாட் வந்து வாங்கிக்கலாம். 3 பிளாட்டுன்றது சின்னது கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், அது ஒரு பிளாட்டு, பாருங்க இது ஒரு பிளாட்டு. இந்த 3 பிளாட்டுன்றது எவ்வளோ பெரிய இடம்னு பார்த்துக்கங்க. கிட்டத்தட்ட 1.5 சென்ட்டு, 3 சென்ட்டு, 4.5 சென்ட்டு இடத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி போடுறீங்க. பெரிய இடமா வந்து வாங்கி போடுறீங்க. சரிங்களா? இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எங்கே போனீங்கன்னா கிடைக்குது. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை பற்றி கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கோயம்புத்தூருக்கு வந்து ஷிஃப்ட் ஆகிட்டு இருக்காங்க. இப்போ குடி வர்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வெளியில வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்குற காஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தாராளமாக ஒரு வீடே வந்து வாங்கிக்கலாம். இப்போ ஒரு நீங்கள் லீஸுக்கு போகிறீங்க அப்படின்னாலும் கூட வந்து கண்டிப்பாக ஒரு 8லேருந்து 10 லட்ச ரூபா கேட்குறாங்க. அந்த காஸ்ட்டுக்கு வந்து இங்கே நீங்கள் சொந்த வீடே கட்டி எந்த வாடகையும் இல்லாமல் நீட்டாக இருந்துக்கலாம். அதேமாதிரி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருப்பாங்க நிறைய பேர். வீட்டிலேயே வந்து என்னோட வேலை இருக்கும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பிளேஸாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ரெண்டாவது இங்கே அமைதியாக இருக்கும்.
அமைதியான ஏரியா.
உங்களுக்கு வந்து வீடு கட்டிட்டாலும் கூட வந்து உங்களுக்கு இங்கேயே வந்து இருந்துக்கலாம். நீங்கள் எங்கேயுமே வந்து உங்களுக்கு வெளியே வந்து அதிகமாக போக மாட்டீங்க ஆஃபீஸுன்னு சொல்லி. அப்போ இங்கேயே இருக்குன்றப்போ வந்து வாடகை கிடையாது இல்லை. சரிங்களா? உங்களுக்கு மணி சேவ் ஆகும். மாதம் ஒரு 10,000 ரூபா நீங்கள் சேவ் பண்ணாலும் கூட வந்து வருஷத்துக்கு வந்து உங்களுக்கு அதுவே ஒரு 1.5 லட்ச ரூபா கிட்ட வந்துடுதுங்க. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. லாஸ்ட்டே அங்கே வந்து நிறைய பேர் வாங்க முடியாமல் மிஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நிறைய பிளாட் வந்து இப்போ அவைலபிள் இருக்குது. சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. பிரதர் லாஸ்ட் டைம் கால் பண்ணி அலற விட்டீங்க. இந்த டைம் கால் அதுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். <laughs> சரிங்களா? வாங்கிக்கோங்க. சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.